தேனி புதிய பேருந்து நிலையம் அருகே இடத்தின் உரிமையாளர் அனுமதியின்றி செயல்பட்ட TASMAC கடையை TASMAC மாவட்ட மேலாளர் உத்தரவின் பேரில் அடைக்கப்பட்டது. தேனி புதிய பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு வருகின்ற எண்பத்தி ஐந்து இருபத்தி ஏழு என்ற எண் கொண்ட TASMAC மதுபான கடையானது அந்த கடை அமைந்துள்ள இடத்தின் உரிமையாளரின் உரிய அனுமதி இல்லாமல் செயல்படுவதாக தெரிய வந்தது. இந்த சூழலில் அந்த இடத்தின் உரிமையாளர் ஏற்கனவே கடையை காலி செய்ய கூறியும் தற்போது வரை காலி செய்யாமல் இருந்து வந்த நிலையில் உரிய அனுமதி இல்லாமல் செயல்பட்டு கடை மூடப்பட்டது.